தமிழகம் முழுவதும் இன்று குரூப் 1 மற்றும் குரூப் 1A முதல் நிலை போட்டித் தேர்வு நடைபெறுகிறது. தேர்வு எழுத தேர்வர்கள் ஆர்வமுடன் தேர்வு மையத்திற்கு வருகை தருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு நேரலையில் செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். லாவண்யா, வணக்கம். தமிழகம் முழுவதும் இன்று குரூப் 1 மற்றும் குரூப் 1A முதல் நிலை போட்டித் தேர்வு நடைபெற உள்ளது. இந்நிலையில் தற்போது நீங்க எந்த தேர்வு மையத்தில் இருக்கீங்க? தமிழகம் முழுவதும் எவ்வளவு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது? எவ்வளவு பேர் இதற்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள்? இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். இன்று தமிழகம் முழுவதுமே குரூப் 1 மற்றும் குரூப் 1A தேர்வானது நடைபெற உள்ளது. அதிலும் குறிப்பாக 38 மாவட்டங்களில் 6 தாலுகாக்களில் சேர்த்து 44 இடங்களில் இன்று தமிழகம் முழுவதும் 2.49 லட்சம் தேர்வர்கள் இந்த குரூப் 1 முதல்நிலை தேர்வை எழுத இருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரை 41,000த்திற்கும் மேற்பட்ட தேர்வர்கள் 170 மையங்களில் இன்று அந்த உதவி ஆட்சியர் மற்றும் வணிக வரி உதவி ஆணையர், அதே போல டிஎஸ்பி உள்ளிட்ட பதவிகளுக்கான 72 காலி பணியிடங்களுக்கான இந்த முதல்நிலை தேர்வை எழுத இருக்கிறார்கள். காலை முதற்கொண்டே தேர்வு மையங்களில் மிகவும் ஆர்வமுடன் தேர்வர்கள் வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. நாம் தற்பொழுது சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய பிரசிடென்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியிலே இருக்கிறோம். தொடர்ந்து தேர்வர்கள் தங்களுடைய தேர்விற்காக தங்களை தயார்படுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. காலை 8:30 மணிக்கே தேர்வு மையங்களுக்கு வர வேண்டும் என அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல 9:30 மணியிலிருந்து 12:30 மணிக்கு இந்த தேர்வானது நடைபெற உள்ளது. தேர்வு அறைக்கு சென்றவுடனே இந்த கேள்வித்தாள்கள் வழங்கப்படும். இந்த கேள்வித்தாள்களை முழுவதுமாக அவர்கள் படிக்க வேண்டும் எனவும், அதில் ஏதேனும் தவறுகளோ அல்லது சுட்டிக்காட்ட வேண்டிய சில விஷயங்களோ இருக்கிறது என்று சொன்னால் தேர்வு அறை கண்காணிப்பாளரிடம் உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்வு சம்பந்தமான எந்த விதமான முறைகேடுகளில் அவர்கள் ஈடுபட்டாலும் அவர்கள் தேர்வு ரத்து செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய அந்த பதில் தாள்கள் அனைத்துமே தடை செய்யப்படும் எனவும் அவர்களுக்கு அந்த எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வாட்ச் போன்ற மின்னணு சாதனங்கள் எதனையுமே தேர்வு அறைக்குள் கொண்டு செல்லக்கூடாது எனவும் அவர்களுக்கு அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. TNPSC இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்யக்கூடிய அந்த ஹால் டிக்கெட்டுடன் ஆதார் கார்டு அல்லது பான் கார்டு அல்லது வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றினுடைய ஒரு நகலை எடுத்துக்கொண்டு இந்த தேர்வறைக்கு அவர்கள் செல்ல வேண்டும். இத்தனை வருடங்களாக, அதாவது அரசு பணி என்பது அவர்களுடைய கனவாக இருக்கிறது. பல வருடங்களாக தொடர்ந்து அதற்கான பயிற்சியில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த பயிற்சியும் முயற்சியும் சேர்ந்துதான் இன்று இந்த தேர்வுக்கான ஒரு அறுவடையை நோக்கி அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்வை அவர்கள் நல்ல முறையில் எழுதி ஒவ்வொருவருமே தாங்கள் ஒரு நினைத்த அந்த பணிக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த தேர்வு அறை முழுவதுமே கண்காணிக்கப்படுகிறது. நேற்று முதற்கொண்டே ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்வு அறையிலுமே சுத்தம் செய்யப்பட்டது. வகுப்பறை முதற்கொண்டு கழிவறை முதற்கொண்டு அனைத்துமே சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல மின்சாரத்துறைக்கும் ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. தேர்வு முடியும் வரை அவர்களுக்கு தகுந்த மின்சாரம் வழங்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த தேர்வை கண்காணிக்க போலீசாரும் வந்திருக்கிறார்கள். அந்த பாதுகாப்பு பணியிலும் போலீசார் ஈடுபடுத்தப்படக்கூடிய அந்த காட்சியானது நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து 9:30 மணிக்கு இந்த TNPSC தேர்வானது தொடங்க இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.